சர்வ தேவம் சர்வவிக்ன விவர்திதம் சர்வசுத்தி பிரதாதாரம் வந்தேகம் வேல்வேல் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா புதிய இனிய காலை வணக்கம் இது உங்கள் ராசி பல நிகழ்ச்சியும் உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சமர்ட் மகேஷே நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் நிர்ணயிக்குது ஒருத்தருடைய நல்ல வெற்றி அதிர்ஷ்டம் போன்ற பல்வேறு விஷயங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது அது உண்மை தான் ஏன்னா சில பேர் ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க மடமண்ட மடமண்டா நல்லா ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது ஒரு நபராக தான் சார் ஆரம்பித்தார் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பேர் வேலை செய்கிறாங்க அது போன நேர காலம் எப்போவுமே அவங்களுக்கு தசா புத்தி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கறதாக அமையணும் அப்படி இந்த பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னு வச்சுன்னால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் நிறையா பேர் நான் நிகழ்ச்சியில் என்னோடய இன்ஸ்டாவில் வந்து நான் சொல்லும்பொழுது அதாவது இந்த ஸ்டோன்ஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன் நல்ல ஒரு ஒற்றுமையை தரக்கூடிய ஏதேனும் ஒரு அமைப்பு கொண்ட ஒரு ஸ்டோன் இருந்ததுன்னா சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அதை பற்றி நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்றைய பஞ்சாங்க குறிப்பில் நாள் நாளுக்குண்டான சிறப்புகள் இதோ நீங்க நட்சத்திர பிறந்த நாள் தேதி பிறந்த நாள் கொண்டாடும் புது யுகம் ராசி பல நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துகளை தெரிவித்துவோம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இப்ப நம்ம பார்க்க போறோம் மேஷ ராசி நண்பர்களே ஒரு விஷயங்கள்ல டக்குனு கோவம் வந்துரும் ச்சே நான் இப்படி இருந்தேன் இவங்க இப்படி நடந்துட்டு இருக்காங்க இவன்னு இப்படி பேசுறாங்க இவன்னு இப்படி பேசுறாங்க இவங்களுக்கு நான் இவ்வளவு ஹெல்ப் பண்றேன் அவங்க என்ன ஹெல்ப் பண்ணீங்கன்னு கேட்டுருவா இருந்தாலும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தில் கோவப்படுறதை தவிர்த்துக்கிறது நல்லது ஏன்னால் கோவப்படும் பொழுதுதான் என்னென்னா அவளும் ஆகி நம்மளும் நிறையா டென்ஷனை ஏற்றுப்போம் அவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க ஐ ஷோ அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் செல்ஸ் வந்து சித்துப்படுறதா அந்த மாதிரி கவலைப்படுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது கவலையே படக்கூடாது சரி பிறருக்காக கவலைப்படுறோமே அதனால் என்ன இருக்க போகுது ஒன்றும் கிடையாது அதனால் இன்றைக்கி கோவப்படுறதும் தவிர்த்துக்கணும் கவலைப்படுறதையும் தவிர்த்துக்கணும் ஒரு விஷயத்த கோபமாக செல்கிறத விட கொஞ்சம் நிதானமாக யோசித்து இது அழகாக எடுத்து புரிய வச்சுட்டோம்னா அது நல்ல பலன் இப்படி சொன்னீங்கன்னா நான் கேட்பேன் கோவப்பட்டு சொன்னிங்கன்னா அப்படின்னு குழந்தை கூட இன்றைக்கி சொல்ல ஆரமிச்சு ஆக எதையுமே கோபப்பட்டு சொல்கிறது இல்லாமல் நிதானத்தில் ஒரு விஷயத்தை எடுத்து செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன்கள் இருக்குது தடங்கள் ஆகிடுச்சின்னா அந்த காரியத்தை விட்டுடுங்க இன்றைக்கி எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம் வேண்டாம்னு மனசு சொல்லிச்சுனா அது தான் அதை போய் திருப்பி அம்மா பார்ப்போமே இப்போ மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்ளாதீர்கள் உங்களுக்கு உண்டான விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டு மேஷராசி என்பர்கள் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பற்றினா சக்தி வழிபாடு வெற்றி வழிபாடு ரிஷபராசிக்கு இன்றைய தினத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் சில தினம் பார்த்துட்டேன் அப்படின்னு வச்சுன்னா ஒரு டக்குன்னு ஒரு ஐடியா கிடச்சிரும் அதுக்கு தகுந்த செயல்படும் சில ஐடியாவே கிடைக்காது யோசிக்க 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 வரவே வராது இந்த ஐடியா கிடைச்சி உங்களுக்கு புது புது விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தணும் நிச்சயமா நீங்கள் வெற்றி பெறத்துக்குள்ளான வாய்ப்புகள் குவிஞ்சு கிடக்கும் கவலையே பட வேண்டாம் இடம் பொருள் வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் பெறுவீங்க சிறு பிரயாணம் தூரப்பிராணம் வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு லாப பிரயாணமாக மாறும் பணம் வரவுகள் உங்களுக்கு தேடி வரும் கூடி வரும் திருமண காரியம் வெற்றி பெற்றுவிடும் வெளிநாடு வெளியூர்ல போய் சில விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கொள்வே அங்க போய் வேலை பார்த்து மாத்திக்கிறது அங்க போய் தொழில் மாத்திக்கிறது அதுதான் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் அதை வச்சு சக்ஸஸ் ஆகிடுவீங்க அந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்புகள்லாம் இன்றைய தினத்தில் இருக்குது அதை நினைத்து சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள் இன்றைய தினத்தில் நிறைய முன்னேற்றம் உண்டு வெளியூர் போய் நம்ம தம்பியும் இங்கே பெசாமல் நான் அமெரிக்காவில் இருக்கேன் பெசாமல் தம்பியும் கூப்பிட்றலாம் அண்ணனும் இருக்கேன் தங்கச்சியை கூப்பிட்டுலான் இருக்கேன் இப்படி ஒவ்வொருத்தராக உங்களுடைய நீங்கள் வெற்றி பெற்றதன் மூலமாக ஒவ்வொருத்தராக அப்படி அழைத்து கொள்வதுக்குன்னா நாளாக கூட இன்றைய தினத்தில் உண்டு அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் எடுத்து செயல்படுத்துவீங்க ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு வெற்றி வழிபாடு மிதுனராசி நேர்களே ஒரு காரியத்தை நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த காரியத்தில் அடையாம விடவே கூடாது அது எத்தனை போராட்டம் வந்தாலும் நம்பர் வைராகியம் வச்சுருக்கேன் சார் வைராகியம் சும்மா கிடையாது வார்த்தையை விட்டுவிட்டு அதை காப்பாற்றியே திரும்ப மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக என்னால் மாற்றிக்க முடியாது எனக்கு என்ன தோன்றுறதோ அதை நான் செய்வேன் இதனால் லாபம் நஷ்டம் வந்துட்டு போகிறது நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்து துணிந்து இறங்கிறதுக்குண்டான நாளாக இருக்கும் கண்ணாடி கடை வச்சுருக்கோம் ஃப்ரேம் கடை வச்சுருக்கிறவங்க ஹோட்டல் வச்சுட்டு இருக்கோம் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு மிகப்பெரிய பிஸ்னஸ் இருக்கிறவங்க நிச்சயமாக நல்ல பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்குது ரியல் எஸ்டேட்டில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் யார்ட்டையும் காசு கேட்கக்கூடாது காசு வாங்கக்கூடாது கடன் வாங்கக்கூடாது கடன் வாங்கினா அவங்க புத்தி என்ன நமக்கு தெரிஞ்சிடும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக எடுத்து வைப்பீங்க அது நிச்சயம் உங்களுக்கு அற்புத பலன்களை தரக்கூடியதாக அமைத்துக் கொடுக்கும் விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிற மாதிரி உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதா இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பற்றா விநாயகர் வழிபாடு வெற்றி வழிபாடு கடகராசி நண்பர்களே ஒரு காரியத்தை மனசில் போட்டுட்டிங்க இந்த காரியத்தில் ஜெயிச்சாகணும் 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 ஜெயிச்சாகணுங்கிற எண்ணம் திருப்பி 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 உங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல ஏன்னா வாழ்க்கையில் நிறைய தோல்விகள் பார்த்தாச்சு நிறைய இது பார்த்தாச்சு இனிமேல் இது இருக்கப்படாதுன்ற ஒரு எண்ணம் மனசு தோணும் உடம்பு சரியில்லாதவங்க கொஞ்சம் கவனமாக உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள்ளும் இனி கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும் ஜெயிச்சிருவீங்க கவலை கிடையாது பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து பண்ணுறது ரொம்ப ஒன்றுமே நல்லது ஏன்னா நிறைய கெட்ட பேர் இப்போ தான் வந்திருக்கு அஷ்டமசனியில் அது சில இது சில பார்க்குறவங்கலாம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க பார்க்குறவங்களாம் ஐடியா சொல்லியிருக்காங்க இனிமேலாம் அட்வைஸ் காதில் கேட்காலே ஐயோ சேம் ப்ளட்டுங்கிற மாதிரி காதில் ரத்தம் வந்துடுது அதனால் கடகராசி என்பவர்கள் இனிமேல் ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் எடுத்து வைக்கிறது கவனமாக எடுத்து வைத்தால் நல்ல பலன்கள் மெடிக்கல் ஃபீல்டிலேருந்துருக்கிறவங்க அதே சமயத்தில் ஹோட்டல் ஃபீல்டிலேருந்துருக்கிறவங்க அதே மாதிரி ஃபுட் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும் சோதனை உள்ளான காலங்களோடு சேர்ந்து சாதனம் பண்ணுவீங்க அதனால் ஒவ்வொரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காமல் நீங்கள் செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன்கள் உண்டு கடகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு வெற்றி வழிபாடு சிம்மராசி நண்பர்களே அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாள் பா தான் பல பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்திருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகிட்டு வந்துட்டுருக்கேன் பார்த்து பார்த்து சரி பண்ணிட்டுருக்கேன்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து சரி பண்ணக்கூடிய அற்புதமான காலம் நினைச்ச விஷயங்கள் நடக்க நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வேன் நிறைய விஷயங்கள் பிறர் கொடுக்கக்கூடிய ஐடியா உங்களுக்கு சக்ஸஸாக முடிகிறதுக்குள்ளான வாய்ப்புகள் உண்டு ஒன்று நினச்சவனா அது அப்படியே நடக்கும் ஒருத்தர் நினைப்பேங்க அவங்க ஃபோன் பண்ணுவாங்க ஒருத்தர் நினைப்பீங்க அவங்க கூப்பிடுவாங்க ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்பா இறைவன் நம்ம கூடவே இருந்துன்ற இருக்காருன்னு ஒரு பெரிய ஆனந்தப்படக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும் நிறைய விஷயங்களில் நீங்கள் போட்டி போட்டவர்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க ஷோரூம் வச்சுட்டுருக்கவங்க கார் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன் லேப்டாப் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு மருந்து சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலியம் தேடி வரும் ஒரு இடத்துலேருந்து விட்டு வேறு இடத்துக்கு வேலைக்கு செய்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது சிம்மராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் கோ வழிபாடு அதாவது கோ பூஜை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம் அப்படியே துளசி வழிபாடு இன்றைய தினத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கண்ணிராசி நேர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி நம்ம ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும் பதவி பேர் புகழ் அந்தஸ்து கூடியவர் அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் தாட்ஸ்லாம் இன்னும் ஜாஸ்தியாகும் நல்ல நல்ல நபர் கூட உங்களுக்கு ஒரு கூட்டு சேர்ந்து ஒரு சில காரியத்தை செயல்படுறதுக்கு கூடிய வாய்ப்புகள் கூடி வரும் நகை கடை இருக்கோம் நகை செஞ்சு கொடுத்துட்டுருக்கிறவங்க ஹோல்சேல் ரீட்டைல் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வியாபார நுணுக்கங்கள்லாம் தெரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக லாபகரமாக வெற்றி பெறத்துக்குனால வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய தேடி வரக்கூடியதாக இருக்கும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் இல்லை சார் ஒன்றும் வராது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக லீடாகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் கவனம் தேவை கார்மெண்ட் சம்மந்தமாக மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க மெஹந்தி ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க டிராயிங் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ஸ்கூலில் வேலை செஞ்சுட்டு காலேஜில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க பாலிடெக்னிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க அனுகூலியம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும் கன்னிராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு துணை நிற்கும் அற்புத வழிபாடு துளாராசி பா பாப்பா பாப்பா நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் பேசலாமா வேண்டாமா போகலாமா நிற்கலாமா நடக்கலாமா வேண்டாமா தூங்கலாமா எதை சொன்னாலும் குற்றக்குறை எதை சொன்னாலும் தப்பு வந்துருது யார்கிட்ட பேசினாலும் சண்டை வந்து நகைச்சுவையாக பேசினா கூட என்ன கிண்டல் பண்ணுறியா கேலி பண்ணுறியா இப்படியெல்லாம் பல விஷயங்கள் போயின்னு இருக்கு சார் யூ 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 நான் பட்ட பாடம் எனக்கு தான் தெரியும் இப்பவும் கவனமாக தான் இருக்கேன் இப்பவும் கவனமாக தான் இருக்கணும் இன்னொரு ரெண்டு நாள் கவனமாக இருந்தால் போதும் மற்ற எல்லா உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும் பண விஷயங்களில் கவனம் தேவை ஒவ்வொன்றிலையும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லேயும் கொஞ்சம் கண்காணித்து அகலக்கால் வைக்காமல் அவேர்னஸோட ஒரு விஷயத்தை செய்து கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் அரிசி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு ரைஸ் மில் இருக்கிறவங்க குடோன் இருக்கிறவங்க அதே சமயத்தில் மிகப்பெரிய நிறுவனம் லாஜிஸ்டிக் பண்ணிட்டு பண்ணிட்டுருக்கிறவங்களுக்குலாம் அனுகூலியம் தேடி வரக்கூடியதாக இன்றைய தினம் உண்டு துளாராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துனா குலதெய்வ வழிபாடு குரு வழிபாடு வெற்றி வழிபாடு ராசி நேயர்களே நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் பார்த்து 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 ஒவ்வொரு காரியத்தை பண்ணுவீங்க அப்படி பார்த்து பார்த்து பண்ணாலும் இவ்வளோ பிரச்சனைகள் வருது பார்த்து பார்த்து கவனிச்சாலும் இவ்வளோ ப்ராப்ளம் வருது பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்ணாலும் இவ்வளோ டென்ஷன் ஆகுது ஏன் சார் என் லைஃப் மட்டும் இப்படி ஆகிட்டுருக்கு அப்படி கிடையாது நாலு நட்சத்திரம் எல்லாமே இருந்துட்டுருக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன ஃபைட்டு வந்துச்சுன்னா அது மற்ற வாட்டை பகிர்ந்துட்டு நீங்கள் இப்போ எடுத்து சொல்லலாம் தப்பு கிடையாது பட் உங்களை பற்றி கிண்டல் கேள்வி அவங்க பின்னாடி பண்ணிகிட்டு இருப்பாங்க அதனால் யார்ட்டையும் ஃபேமிலி சம்மந்தமான விஷயத்தை பேசாதீங்க அதே மாதிரி பஞ்சாயத்து பண்ண விடாங்க நீங்கள் வந்து பேசுகிறேன் நீ வந்து பேசுகிறேன் நீ வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு மற்றவர்கள்ட்ட பேச வைக்காதீங்க அவங்க நிர்ணயிக்கிறது அவ்வளோ விசேஷமாக இருக்கும் உங்ககிட்டயும் பேசுவாங்க அவங்ககிட்டயும் பேசி சண்டையை மூட்டு விட்ருவோம் அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதனால் குடும்ப விஷயங்களையும் குடும்பத்தில் இருக்கிற நபர்களை பற்றி வெளியில் சொல்வதை தவிர்த்துக்கொள்வது நல்லது மற்றவர்கள் ஆறுதல் சொல்கிறாங்கன்னு நினைச்சிட்டு அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லுவீங்க பின்னாடி அவங்களாலே பெரிய பிரச்சனை வரத்துக்குன்னு வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர் கூட இருக்கிறவங்க ஏதேனும் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அது அப்படியே நம்பிடப்பட கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீரை விசாரிப்பது மெய்ன்னு சொல்லுவாங்க தீரை விசாரிச்ச ஒவ்வொரு காரியத்தை எடுத்து பண்ணிட்டேன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டு இன்றைய தினத்தில் இரவு நேரம் பிரயாணம் வேண்டாம் மற்றவங்களை பற்றி காசிப்ஸ் வேண்டாம் பெரிய ஒரு விஷயத்தை நினைத்து இல்லாத விஷயத்தை நினைத்து கவலைப்படுறதை தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைக்கி பிள்ளையார் வழிபாடு பிள்ளையார் வழிபாடு பிள்ளையாரை போய் ஒரு பதினோரு தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் சாகசங்கள் ரேசிங்கெல்லாம் எல்லாம் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைய தினத்தில் விருச்சிகராசி நண்பர்கள் தனுசு ராசி நேர்களே நல்லது நடக்கும் ஒரு விஷயத்தை நோக்கி உங்களுடைய பிரயாணங்கள் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் சிறு தூர பிரயாணம் லாப பிரயாணமாக அமையும் ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஆசிரியராக இருக்கவங்க மலை கோயிலில் வேலை செஞ்சுருக்கோம் அர்ச்சகராக இருந்திருக்கும் கோயில் ட்ரஸ்டியாக இருந்திருக்கும் கோயில் கட்டின்னு இருக்கிறவங்களுக்குலாம் அற்புதமான பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும் ஒரு விஷயத்தை மனசில் அதுக்கு எடுத்த மாதிரி செயல்படுவீங்க அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும் நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான கேமரா சம்மந்தமான பிஸ்னஸ் யூடியூபராக இருந்துகிட்டு சோஷியல் சோசியல் மீடியாவில் இருந்து இன்ஃப்ளூயன்ஸராக இருந்துகிட்டு நல்ல காலங்கள் பிறக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும் நினச்ச வேலை கிடைக்கும் எதிர்பார்த்த கடன் ஹவுஸ் லோன் ஹோம் லோன் எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுக்குன்னால் நாளாக இருந்துகிட்டு இருக்கும் என்னப்பா ஃபோன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறாங்க அப்பப்போ ஃபோன் வந்துகிட்டே இருக்கு என்ன பண்ணுறது இல்லை வேலை இருக்கும்போது நல்லது தானே ஃபோன் வர்றதுனால என்ன தப்புக்கு அப்படின்னு இருக்கிற வேலைகளை குறை சொல்லாதீர்கள் குறை சொல்லாத நிறைவாக இருந்தால் நிச்சயமாக அது திருப்தியான அந்த வேலை பண்ணிங்கன்னா அந்த வேலையின் மூலமாக வரக்கூடிய லாபம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு செல்வத்தை உயர்த்தும் அற்புத வழிபாடு மகர ராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கணக்கு எடுத்த மாதிரி ஒவ்வொன்றும் உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிடும் ஒரு ஐடியா பண்ணியிருப்பீங்க அட்டா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒன்று நினச்சிட்ருப்பீங்க அது உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் அதே மாதிரி மனசில் ஒன்று நினச்சிட்டு வெளியில் ஒன்று பேச முடியாது ஒன்று ஒரு விஷயத்தை எழுந்தாலும் கட் அண்ட் ரைட்டாக பேசுது இதனாலேயே நமக்கு நிறைய எதிரிகளாயிரும் சார் யூ யோ யூ யோ ஏன் கேட்குறீங்க முன்னாடி ஒன்று பேசுகிறோம் பின்னாடி ஒன்று பேசுகிறாங்க முன்னாடி ஒன்று பேசி பின்னாடி ஒன்று பேசுகிறாங்க என்னால் சுத்தமாக முடியுது நான் என்ன தெரியல என் கேரக்டருக்கும் அவள் கேரக்டருக்கு ஒத்தே வரமாட்டேங்குது இப்படி கணவன் மனைவிக்குள்ளே அண்ணன் தங்கைக்குள்ளே அம்மா அப்பொன்னுக்குள்ளே இப்படி பல பேர்த்து கூட கம்பேர் பண்ணிவிடுவேன் இப்படி விட்டுருங்க ஏன்னா விட்டு கொடுத்து போகிறது தான் எல்லாத்தையும் சகிச்சு என்று வாழ்கிறதுக்கு தான் இறைவன் இந்த இடத்துல ப ஒரு ஸ்கூல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் நூறு விதமான கேரக்டர் இருக்கும் நூறு விதமான கேரக்டரும் பார்க்க தான் நம்ம போகிறோம் ஒருத்தர் கோபம் வரும் ஒருத்தருக்கு சந்தோஷம் வரும் ஒருத்தர் அழுவா ஒருத்தர் துக்கப்படுவா ஒருத்தர் வேதனைப்படுவோ ஒருத்தர் துன்பப்படுவா ஒருத்தர் வேக வேகமாக போகிறது டெட் ஸ்லோவாக இருப்பாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்களை படைத்தவர்களை இறைவன் நம்ம கண் முன் படைத்துட்டார் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சில பார்த்து பார்த்து கற்றுக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு சில பேர்த்த பார்த்து கற்றுக்கணும் இப்படி இருந்தும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சில பேர்த்து பார்த்து கற்றுக்க வேண்டியிருக்கு இப்படி பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தில் இறைவன் நம்மளை படைத்து விட்டார் அதை மனசில் நினச்சிண்டு ஐயோ எனக்கு ஆகலை அப்படி இல்லை இப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறத விட இதை பார்த்து அதுக்கு தெரிந்து அதுக்கு தகுந்தாப்பில் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மாரராசி என்பர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டுருக்கிறவங்க அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா மீடியேட்டராக இருந்துட்டு இருக்க பொதுமான பலன்களை கொடுக்கும் சினிமா நட்சத்திரமாக இருந்தவங்க புது வாய்ப்பு தேடுறவங்க பிளேபேக் சிங்கராக இருந்துகிட்டு இருக்கவங்க ஆன்லைன் கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கவங்க இப்போ தான் இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுன்ட்ருக்கேன் ஒவ்வொன்றா ஒவ்வொருப்படியாக வந்துட்டுருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு நட்பலன்களை கொடுக்கும் மனவேதனையிலிருந்து நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு வெற்றி வழிபாடு கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல காலங்கள் உண்டு நினைச்சது நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு சிறு பிரயாணம் தூர பிரயாணம் வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான பிடித்தமானவர்கிட்ட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசுவீங்க அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் கேட்பீங்க அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயத்தை கேட்டு சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாள் பிடித்தமான இடத்துக்கு போயிட்டு வருவா பேர் சினிமாவுக்கு போயிட்டு வருவா பீச்சுக்கு போய்ட்டு வருவா இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் பார்க்குக்கு போயிட்டு வருவா கோயிலுக்கு போய்ட்டு வருவா இன்றைக்கி எடுத்து ஒரு மந்திரத்தை படிப்பா தன்னுடைய வேலைகளில் அவங்க ரொம்ப தெளிவாக ஒரு வேற எடுத்து பண்ணுவாள் அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய மெடிடேஷன் மாதிரி அமையும் இந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஒரு விஷயத்தை நோக்கி உங்களுடைய முயற்சி பெரும் திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும் யாராக ஃபோனில் கூப்பிட்டு பேசினா இவ்வளோ பெரிய நபர் நம்மக்கிட்ட ஃபோனில் கூப்பிட்டு பேசுகிறாருன்னு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய நல்ல நாளாக கூட இன்றைய தினத்தில் உண்டு கும்பராசி அன்பர்கள் எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு புது புது பயிற்சிகள் புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும் கூடி வரக்கூடியதாக இருக்கும் வெளிநாடு வெளியூரில் வசிக்கிறவங்களுக்கு உள்ளூர் திருமணம்ன்ற ஆசைகளில் அதுக்குண்டான முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்பீங்க பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள் இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு வெற்றி உண்டு கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு மீனராசி நண்பர்களே வீடு இடம் பொருள் வாகனம் வீட்டுக்கு கட்ட வேண்டிய பணம் அதே மாதிரி இடத்துக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள் இது ரிப்பேர் ஆச்சா அது சரி பண்ணுறது இது ரிப்பேர் ஆச்சா அது சரி பண்ணுறது இதை பார்த்து கவனிக்கணும் இது போன்ற பல்வேறு கோணங்களில் பல்வேறு விஷயங்கள் எடுத்து செயல்படுவீங்க உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களிடையே மகிழ்ச்சிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் புது பிஸ்னஸ் எடுத்து பண்ணுவீங்க அதில் லாஸ் அதுக்கப்புறம் கெயின் இப்படி மாறி மாறி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கும் நம்ம நாலு பேர் தெரிகிற அளவுக்கு இருக்கும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு இருந்துகிட்டு இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கப்படாதுங்கிறத ரொம்ப தெல்ல தெளிவாக தெளிந்து தெளிந்து அதுக்கப்புறம் செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு புது ஃபோன் வாங்குறது புது கம்ப்யூட்டர் வாங்குறது புதுசாக சாஃப்ட்வேர் வாங்குறது புதுசாக ஏதேனும் ஒரு விஷயத்தை வாங்கி செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள் ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணுங்கிற ஆசைகள் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு அதை நிறைவேறதுக்கு புது முயற்சியும் எடுப்பீங்க சொந்த பந்தங்கள் சொல்லக்கூடிய சில ஐடியா சில அறிவுரைகள்லாம் கேட்டு நடந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள் குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஐயப்ப சுவாமி வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்தோம் அடுத்தது ஆன்மீக தகவல் இன்றைக்கி ஆன்மீக தகவலில் நான் ஏற்கனவே நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன் சார் நான் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்டோன் பற்றி மூணு ஸ்டோன் பற்றி சொன்னேன் நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி டாலராக எடுத்து மாட்டேன்ருக்கீங்க கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை போகிற காரியம் வெற்றி ஒரு மனசில் ஒரு பெரிய நிம்மதி யாரையும் நம்ம சீ அப்படின்னு சொல்லப்படாது நமக்குன்னு ஒரு அன்பாக பாசமாக இந்த மாதிரி இருக்கணும் எந்த ஸ்டோன் சார் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டோன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த ஸ்டோன் பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் ரோஸ் குவாட்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்டோனு இது செமி பிரஷியஸ் ஸ்டோனு ரொம்ப விசேஷகரமான இந்த ஸ்டோன் இந்த ஸ்டோன் வந்து எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும் பட்டு வாங்கிறபோது நல்ல நேரம் பார்த்து வாங்கணும் சுக்கர ஹோரை பார்த்து வாங்குறது ரொம்ப விசேஷம் அதே மாதிரி புத ஹோரை பார்த்து வாங்குறது ரொம்ப விசேஷம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வளர்ப்புறை சந்திரன் அந்த ஹோரையை பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது வாங்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்துட்டோன்னா பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் வாங்கிறது ரொம்பவுமே நல்லது அதே மாதிரி விசாக நட்சத்திரத்துலேயும் பூரட்டாதி நட்சத்திரத்துலையும் புனர்பூச நட்சத்திரத்துலேயும் வாங்குறது ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும் இதெல்லாம் குடும்ப ஒற்றுமைகளுக்காக இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்டோன் இந்த ஸ்டோன் இந்தந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும் சந்திராஷ்டமம் பார்க்குறோம் அதே மாதிரி வாங்கினதுக்கப்புறம் அது கொண்டு போய் கோயிலில் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு கோயிலில் கொண்டு போய் வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து கிழக்கை பார்த்து நின்று மாட்டிக்கணும் அப்படி அது டாலராக மாட்டிக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது இன்றைக்கி சொன்னால் அந்த ரோஸ் குவாட்ஸ் அப்படிங்கிற இந்த செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன் இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மீண்டும் சந்திப்போம் வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு ரோகிறார் உங்கள் ஜோஷாச்சாரியர் ஜோதி சாம்ராஜ் மகேஷர்